அன்பு அன்பு அன்பு, பொறாமைப்படாது அன்பு, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது அன்பு அன்பு அன்பு. இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது அன்பு அன்பு அன்பு. எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது அன்பு அன்பு அன்பு. அன்பு அன்பு அன்பு.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. இன்னைக்கு நாம தியானிக்க போகிற வசனம் என்ன தெரியுமா? தன்னலம் கொள்ளாது, நாடாது, அன்பு. அன்பு எப்பவுமே தன்னைய பத்தி நினைச்சிட்டே இருக்க. எனக்கு வேணும், இந்த ட்ரெஸ்ஸா சூப்பரா இருக்கே, அப்ப நான் வச்சுக்கிறேன். இந்த செயினா அருமையா இருக்கே, நான் போட நல்லா இருக்கும், நான் வச்சுக்கிறேன். அப்படி இல்லை, தனக்காக தேடாது. உணவா இதுக்காக எடுத்துக்காட்டு உங்க தாய் தந்தைங்க முதல்ல. எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வருது. நமக்கு பிடிச்சமான ஒரு பழம் இருக்கும், எங்க அம்மாவுக்கும் அதே பழம் பிடிச்சிருக்கும். ஆனா என்ன தெரியுமா செய்வாங்க? இந்த நீ சாப்பிடு, நான் ருசியா நான் மகிழ்ந்து, நானும் எங்க அண்ணன் மகிழ்ந்து சாப்பிட்றத பார்த்துட்டு அவங்களுடைய ஷேர் திருப்பி கொடுப்பாங்க. நாங்க வேண்டாம்மா நீங்க சாப்பிடுங்கம்மா, இல்லை எனக்கு கொஞ்சம் வயிறு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. அப்புறம் நாங்கள் சாப்பிட்றத பார்த்து ரசிப்பாங்க. இதுதான் அம்மா. தன்னலம் தேடாது, தன்னுடைய சுகத்தை தேடாது, நமக்கு கொடுத்தது. அப்பா மட்டும் எனக்கு சும்மா குறைவா? அப்பா எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு அருமையான சகோதரர் இருக்கிறார். எப்படி தெரியுமா? தன் மனைவியும் பார்த்துக்கிறாரு, தன் பிள்ளைகளையும் அன்பா பார்த்துக்கிறாரு. பகல் முழுதும் வேலை செய்துட்டு வர்றாரு. நைட்டு வந்து அந்த அருமையான சகோதரன், அந்த அருமையான தந்தை தன் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை உடனே வாங்கி செய்யணும். திருப்பியும் பார்க்க மாட்டார். திருப்பி நான் கடைசி அவருக்கு நெஞ்சு வலியே வரலாம், கால் வலியே இருக்கலாம், என் புள்ள கேட்டுட்டாலே அவருக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்டாலே சொல்லிட்டு ஓடுவார். திரும்பி போய் வாங்கிட்டு வருவார். அப்பானா அப்பா தாங்க. இன்னொரு ஒரு சகோதரி வந்து கவுன்சிலிங்ல சொன்னா, சிஸ்டர் எங்க அப்பா உண்மையாலுமே ஜெம். ஏன் தெரியுமா? நான் தூங்கும் போது ஒரு கையில இப்ப நீட்டி எங்க அப்பா கையில தான் படுத்து தூங்குவேன். விடிய காலையில வரையும் அவருடைய கை என் தலைக்கடியில தான் இருக்கும். வலிச்சுன்னு கொஞ்சம் அவரே இழுத்தா கூட என்னை உடனே முழிச்சிடுவேனே, அந்த வலியை தாங்கிட்டு எங்களை தூங்க வைக்கிறார். அதாங்க அப்பா தன்னலம் திறந்து தன் அன்பை வெளிப்படுத்துறார். இப்போ நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாங்க.
அவரு தெய்வீகமானவர். பிலிப்பியர்களை திரும்ப 2ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். தெய்வீக தன்மையிலிருந்து நம்மை போல நம்மை மீட்க நம்மில் ஒருவராக மனிதராக மாறினார் இயேசு. இப்போ யோசேப்புக்கு வாங்க. பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூல் 42ஆம் அதிகாரம் நீங்க முழுமையா எடுத்து நீங்க படிங்க. இன்னைக்கு டைம் கிடைக்கும் போது படிச்சு பாருங்க. அதுல யோசேப்பு எங்க இருக்கிறாரு? எகிப்துல இருக்காரு. ஆளுநரா மாறிட்டார். இந்த நேரத்துல பஞ்ச காலம், மக்கள் இஸ்ராயல் மக்கள் இவரை தேடி வருகிறாங்க. அதுல யாரு கூட வரா? இவரை அந்த பால் கிணறு தூக்கி போட்டாங்களே சகோதரர்கள், அவங்களும் வர்றாங்க. இவருக்கு அடையாளம் கண்டு கொண்டார். உடனே ஆடா வாங்கடா வாங்க, இப்ப என்கிட்ட வந்துட்டீங்களா அப்படின்னு நினைச்சாரா? இல்லைங்க. தன்னுடைய சாயலை கூட நான் ஒரு சகோதரர் கூட வெளிப்படுத்தாமல் அவருக்கு தாராளமா கொடுத்து உதவினார். இதாங்க சுயநலம் தாண்டி தன்னலம் தாண்டி பிறர் அன்பு கொண்டு பிறர் சிநேகம் கொண்டு செய்வது. இது நிச்சயமா அவங்க என் சகோதரன் ரத்தம் அப்படின்றதுக்காக செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா எல்லாருக்குமே அவர் தாராளமா கொடுத்தார். அதுக்காக தான் அவர் அதிகாரியா போட்டிருக்காங்க. 6ஆம் வசனத்தை, யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராய் இருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரத்தை பெற்றிருந்தார். அப்ப இது எல்லாருக்கும் கொடுக்கிறது. அப்ப இது தாராளமா எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. மனதிற்குள்ளாக எந்த முன் பகையோ இல்ல வெறுப்போ எந்தவித காயமும் இல்லாமல் அன்பு முழுமையாக மறந்து பிறர் சிநேகம் கொண்டு அவருக்காக செய்யுது. இதான் அன்பு. தன்னலம் தான் நாடாது. பிளஸட் ஆன்மாரி ஷாங்கே. இந்த பிள்ளைகள் எல்லாமே அவங்கள ஒரு கடவுளாக தான் பார்த்தாங்க, அம்மாவா பார்த்தாங்க. ஏன்னா அந்த அநாத பிள்ளைங்களுக்கு ஒரு இல்லத்தை தொடங்கி அவங்க எல்லாம் பராமரித்து வராங்க. ஆர்ஃபனேஜ். எப்ப பிரெஞ்சு ரெவல்யூஷன் அப்போ. இப்ப இவங்களுக்கு சாப்பாடு இல்லை, பசி. அந்த காலத்துல போன் இல்லை. அப்பா அப்படி கூப்பிட்டு அப்பா என் பிள்ளைங்களுக்கு உணவு இல்லைன்னு சொல்றதுக்கு இவங்களுடைய வேற எந்த வருமானம் இல்லை. பிரெஞ்சு ரெவல்யூஷன் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாம் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறவங்க. பிள்ளைங்க அழுகுறாங்க. இவங்க ஒரு தாயை போல போய் நற்கருணை முன்னாடி அழுகுறாங்க. இரவெல்லாம் ஜெபிக்கிறாங்க. தன்னலம் திறந்து தூக்கத்தை இழந்து இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறாங்க. நாக் பண்றாங்க, நற்கருணை பிள்ளையை தட்டுறாங்க. ஆண்டவரே, இவங்க என் பிள்ளைங்கள், உங்க பிள்ளைங்க, இவங்களை காப்பாற்றுங்கப்பா, உணவுக்கு தாங்கப்பான்னு ஜெபிக்கிறாங்க. அடுத்த நாளே அவங்க அப்பா ஆண்டவருடைய ஆவியானவர் ஏவுதலின்படி அந்த இடத்துல மாட்டு வண்டியில ஃபுல்லா பிரெட்டு, எல்லாம் வேண்டிய உணவுகள், பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தன்னலம் துறந்து நாம் செய்யும் போது ஆல்வேஸ் அபண்டன்ட் பிளெஸிங்ஸ், அளவு கடந்த ஆசீர்வாதம் நமக்கும் பிறருக்கும். இதை உணர்ந்து ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம். ஆண்டவரே, பல நேரங்களில் எனக்கு இருந்தா போதும் நினைக்கிற அந்த சூழ்நிலையை மறந்து பிறரை நாங்கள் நினைக்க எங்களுக்கு மனதை தாங்க. உம்மை போல எல்லாவற்றிலும் நாங்கள் மாற, புனிதர்களைப் போல எடுத்துக்காட்டுள்ள வாழ்வை நாங்களும் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அன்பு தெய்வ தாயே, புனித யோசேப்பே, அனைத்து வானதூதர்களே, புனிதர்களே, எங்களுக்காய் பரிந்து பேசும். ஆமென். God bless you.
Ave Maria, Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.